கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறவங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் நாம் மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டுமே காணப்படக்கூடிய உவமையிலே ஆறாவது உவமையாக நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே காணப்படுகிற உவமையை குறித்து தியானிக்க போகின்றோம். இந்த உவமைக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்றால், திராட்சை தோட்ட பணியாளர் உவமை என்று சொல்லி நாம் சொல்லலாம். திராட்சை தோட்ட பணியாளர் உவமை, அல்லது இப்படியும் சொல்லலாம், திராட்சை தோட்ட உரிமையாளர் உவமை. பணியாளர் உவமை அல்லது உரிமையாளர் உவமை, எதை எடுத்தாலும் சரிதான். இந்த உவமை நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே மத்தேயு 20ஆம் அதிகாரம் 1வது வசனம் முதல் 16ஆம் வசனம் வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த உவமையை வாசிக்கின்ற போது முரண்பாடான கருத்துகள் காணப்படுவதை நாம் பார்க்க முடியும், இல்லையா? ஒரு மணி நேரம் மட்டுமே வேலை பார்த்தவங்களுக்கும் எவ்வளவுதான் சம்பளம்? ஒரு பணம் தான் சம்பளம். 12 மணி நேரம் வேலை பார்த்தவங்களுக்கும் ஒரு பணம் தான் சம்பளம். இப்போ இப்படியாக நாம் யோசிக்கின்ற போது ஏன் இவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் நம்முடைய இருதயத்தில் எழலாம். அதற்கு ஒரு தீர்வாக இந்த நாளின் தியானம் இருக்கும் என்று சொல்லி நான் ஆண்டவருக்குள் நம்புகிறேன். இந்த வேத பகுதி யாரை பார்த்து எந்த சூழலில் சொல்லப்பட்டது என்றால், இந்த வேத பகுதி சீஷர்களை பார்த்து, அதிலும் குறிப்பாக பேதுரு கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்லப்பட்ட பகுதியாக நாம் பார்க்கின்றோம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து 27வது வசனத்திலிருந்து 30வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஆண்டவர் பரலோக ராஜ்யத்திலே எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிற காரியங்களை குறித்து அங்கு பேசி கொண்டு வருகிறார். எதை பேசுகிறார் என்றால், ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை காட்டிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்ற அந்த ஒரு பகுதியை மையமாக வைத்து பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே, அப்ப நாங்கள் எல்லாரும் பரலோக ராஜ்யத்துல வருவோம், வந்த பிற்பாடு நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்த போது எங்கள் சொந்தக்காரர்கள், எங்கள் வீட்டின் சொற்காரங்க, எங்களுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் விட்டுட்டு நாங்க உம்மை பின்பற்றினோமே, அப்ப எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், எங்களுக்கு என்ன தனி சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லி பேதுரு கேள்வி கேட்கிறார். 27வது வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டுப்பா அப்படின்னு சொல்லுகிறார். பாருங்கள், 29வது வசனம் கடைசி பகுதியை பாருங்க. நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் இன்னொரு வார்த்தையும் சொல்லுகிறார், ஆகிலும் ஆகிலும் அப்படின்னா இருப்பினும் அப்படின்னு சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளலாம். முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுகிறார். இந்த வசனத்துக்கான விளக்கம் தான் இந்த உவமை. மத்தேயு 20ஆம் அதிகாரம் முதல் 16 வசனங்களிலே சொல்லப்பட்டுள்ள திராட்சத்தோட்ட பணியாளர் உவமை என்பது முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் என்று சொல்லப்பட்டுள்ள ஆண்டவருடைய வார்த்தைக்கான விளக்கமாக ஆண்டவர் உவமையாக பேசுகிறார். இந்த உவமையின் கருப்பொருள் என்ன? இந்த உவமை எதை மையப்படுத்துகிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால், கடவுளின் நீதி எப்படி இந்த உலகத்தில் செயல்படுகிறது அல்லது கடவுளின் நீதி எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒரு நீதியை நம்முடைய மனதிலே நிர்ணயம் பண்ணி வைத்திருப்போம். நாம் நம்முடைய பார்வைக்கு ஏற்றாற் போல நீதி செய்வோம், நியாயம் செய்வோம். ஆனால் ஆண்டவர் ஒரு நீதியை தம்முடைய ஆதீனத்திலே அவர் வைத்திருக்கிறார். அப்ப அவருடைய நீதி என்பது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் உண்மையிலேயே இந்த உவமையை நம்ம தியானிக்கின்ற போது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமான ஒரு உவமை. ஆண்டவர் போதித்த உவமைகளிலே நிறைய உவமைகள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும், ஒரு சில உவமைகள் கடினமாக காணப்படும். ஆக இந்த உவமை புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமான ஒரு உவமையாக நமக்கு இங்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த உவமையின் பின்னணியத்தை நம்ம பார்க்கின்ற போது எதை மையப்படுத்தி, எந்த கலாச்சாரத்தை மையப்படுத்தி ஆண்டவர் இந்த உவமையை சொல்லுகிறார் என்றால், பாபிலோனிய சமுதாயத்திலே ஒரு கலாச்சாரம் இருந்தது. என்ன கலாச்சாரம் என்றால், வேலைக்கு போகிறவர்கள் அன்றைய காலகட்டங்கள்ல கடை தெருவிலே போய் நிற்பார்கள். கடை தெருனா என்னது? கடை தெருனா என்னது? தெருல இருக்க கடையில உட்கார்ந்து பேசுறதா? கடை தெருனா என்னது? இல்ல, நிறைய கடைகளா இருக்கும். இல்ல, கடை தெரு என்பது சந்தை வெளி, மார்க்கெட் பிளேஸ். சரியா? இது எப்படிப்பட்ட மார்க்கெட் பிளேஸ்னா, வேலைக்காரர்கள் மட்டும் நிற்கக்கூடிய மார்க்கெட் பிளேஸ். அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல வேலைக்கு போகணும்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரு பகுதிக்கு போவாங்க. அந்த பகுதிக்கு பேரு சந்தை வெளி அல்லது கடை தெரு அப்படின்னு சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பகுதியில நிற்கிறவங்களை எல்லாரும் பார்க்கும்போது எஜமான்கள் புரிந்து கொள்வாங்க, ஓஹோ இவங்க எல்லாரும் வேலைக்கு ரெடியா இருக்காங்க, போகிறதற்கு ஆயத்தமா இருக்காங்க, ஆனா வேலை கொடுப்பதற்கு ஆள் இல்லை. சரியா? வேலை கொடுப்பதற்கு ஆள் இல்லை. அப்போ எஜமான் போய் நான் உங்களுக்கு வேலை தாரேன் அப்படின்னு சொல்லி அந்த நிற்கிறவங்க கடைத்தெருவில் நிற்கிற எல்லாரையும் என்ன செய்வாங்க, வேலைக்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. இப்ப எடுத்துக்காட்டா நம்முடைய கலாச்சாரத்தில் நம்ம எப்படி வைத்துக் கொள்ளலாம் என்றால், நம்ம இப்போ ஒரு கொத்தனார் வேலைக்கோ இல்லை ஏதோ ஒரு கூலி வேலைக்கோ ஒரு ஊருக்கு நம்ம போறோம். போகும்போது நம்மகிட்ட பைக் இல்லை, அன்றைய காலகட்டங்கள்ல பைக் எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம எங்க போய் நிற்போம்? பேருந்து நிலையத்துல போய் நிற்போம், பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிற்போம். அந்த பஸ் ஸ்டாண்டு தான் அன்றைய காலகட்டங்கள்ல பாபிலோனிய சமுதாயத்துல சந்தை வெளியா இருந்தது. சரிதானா? ஒரு கடை தெருவா இருந்தது. அந்த கடை தெருவில உழைப்பாளிகள் இருப்பாங்க, வேலைக்காரங்க இருப்பாங்க. அவங்கள தேடி சென்று எஜமானர்கள் வேலைக்கு ஆள் போடுவாங்க, ஆள் அமர்த்துவாங்க. இதை அந்த காரியத்தை மையப்படுத்தும் விதமாக இயேசு இதை தன்னுடைய போதனையிலே அவர் கலாச்சார பின்னணியத்தோடு பேதுருவுக்கும் மற்ற சீஷருக்கும் ஆண்டவர் போதிக்கிறார். எப்படி போதிக்கிறார்? உரிமையாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் கடை தெருவுல போய் ஒவ்வொரு மணி நேரங்கள்லையும் போய் ஆட்களை கூப்பிட்டு வேலைக்கு அமர்த்துகிறார். எப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்றார் பாருங்க, அதிகாலையிலே முதலாவது ஸ்டார்ட் பண்ணுகிறார். யூதர்களின் நேர முறைப்படி ஒரு நாள் என்பது சூரியன் அஸ்தமனத்திலிருந்து அடுத்த நாள் சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் ஒரு நாள். சரியா? இப்ப நம்முடைய இந்திய நேரப்படி நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிகாலை என்பதை காலை 6 மணி நம்ம வைத்துக் கொள்ளலாம். காலை 6 மணிக்கு அந்த உரிமையாளர் போய் ஆட்களை தேடுகிறார், ஒரு சிலரை வேலைக்கு அமர்த்துகிறார். அடுத்து எத்தனை மணிக்கு போறாரு? 3ஆம் மணி வேலை. 3ஆம் மணி வேலை அப்படின்னா காலை 9 மணி நம்ம வைத்துக் கொள்ளலாம். 9 மணிக்கு போகிறார். அடுத்து 6ஆம் மணி வேலை, அப்படிதானே? 5வது வசனத்துல 6ஆம் மணி வேலை, மதியம் 12 மணி. நம்முடைய நேரப்படி நம்ம மதியம் 12 மணி வைத்துக் கொள்வோம். அடுத்து 9ஆம் மணி, மதியம் 3 மணி, மாலை 3 மணிக்கு போறார். அடுத்து 11ஆம் மணி வேலை, மாலை 5 மணிக்கு போறார். சரியா? காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் 12 மணி நேர வேலையில எவ்வளவு நேரத்துலலாம் போய் வேலையாட்களை தேடி அந்த உரிமையாளர் வேலைக்கு அமர்த்துகிறார் பாருங்க. 9, காலை 6, 9, 12, 3, 5, இப்படி ஒவ்வொரு மணி நேரங்களையும் போய் வேலைக்கு அந்த உரிமையாளர் அமர்த்துகிறார். அப்படி அமர்த்துகின்ற போது அவர் எல்லாரிடமும் ஒன்றை தான் பேசுகிறார். அதிலும் குறிப்பாக அதிகாலையில காலையில 6 மணிக்கு வேலைக்கு போனாங்க பாத்தீங்களா, அவங்ககிட்ட ஒரு காரியத்தை பேசுகிறார். 2வது வசனத்துல பாருங்க, வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி. ஒரு பணம் என்பது நான் நேற்றைய தினத்திலே சொன்னேன், ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், ஒரு டெனாரியம் என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். டெனாரியம் என்பது ஒரு நாள் கூலி. நமக்கு ஒரு நாள் கூலி ஒரு 300 ரூபாயோ அல்ல 500 ரூபாயோ நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதுதான் ஒரு பணம். சரியா? இப்ப எல்லாருக்கும் ஏற்றபடி ஆண்டவர் இந்த உரிமையாளர் சொல்லுகிறார், நான் ஒரு பணத்துக்கு ஒரு நாள் கூலியை நான் உங்களுக்கு தருவேன், நீங்க போய் என்ன செய்யணும், வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதன்படியே அங்கு என்ன நடக்கிறது? கடைசியில காரியக்காரனை கூப்பிட்டு உரிமையாளன் சொல்லுகிறார், நீ கூலி கொடு அப்படின்னு சொல்லி. எப்படி கூலி கொடுக்க சொல்லுகிறார்? எப்படி கூலி கொடுக்க சொல்லுகிறார்? யாருக்கு முதல்ல கொடுக்க சொல்லுகிறார்? பிந்தி வந்தோருக்கு. எவ்வளவு ஒரு ட்விஸ்டான ஒரு காரியத்தை ஆண்டவர் போதிக்கிறார் பாருங்க. அப்படி இன்னைக்கு கூலி கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கூலி கொடுக்கவங்க அப்படி கொடுக்க மாட்டாங்க, அப்படிதானே? ஆனா ஆண்டவர் பேதுருவுக்கும் சீஷர்களுக்கும் புரிகிற விதமாக இந்த காரியத்தை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி ஆண்டவர் போதிக்கிறார். பிந்தி வந்தவர்களுக்கு முதலாவது கூலி கொடுக்கிறார். அப்போ முந்தி வந்தவங்க என்ன நினைப்பாங்க? பிந்தி வந்தவங்களுக்கு 300 ரூபா கொடுத்தா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? 600 ரூபா, டபுள் மடங்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த ஒரு சிந்தைக்கு வருவதற்காக ஆண்டவர் இவ்வாறு போதிக்கிறார். சரியா? இப்போ இதை பார்த்த உடனே அதே போல முந்தி வந்தவங்க நினைக்காங்க தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா எல்லோருக்குமே சரி சமமாகத்தான் அந்த பணியாளர், அந்த உரிமையாளர் என்ன செய்தாரு?
சம்பளம் கொடுக்கிறார். எல்லோருக்கும் ஒரு பணம்னா ஒரு பணம் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்க ஒரு கேள்வி எழும்புகிறது. முந்தி வந்தவங்க எல்லாரும் கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்க 12 மணி நேரம் வேலை பார்த்தோம், நாங்க 12 மணி நேரம் வேலை பார்த்தோம். சாயங்காலம் 5 மணிக்கு வந்தவனுக்கும் ஒரு பணம் தான், காலையில 6 மணிக்கு வந்தவனுக்கும் ஒரு பணம் தான். இது எந்த விதத்துல நியாயம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் உனக்கு என்ன செய்யல, அநியாயம் பண்ணல. நீ என்கிட்ட எவ்வளவுக்கு சம்பாதிச்ச, இந்த சம்மதம் தெரிவித்த, ஒரு பணத்துக்கு சம்மதம் தெரிவித்த, உனக்கு ஒரு பணம் கிடைச்சிட்டா அப்ப நீ வாங்கிட்டு என்ன செய்யலாம், போய்கிட்டே இருக்கலாம். மற்றவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது என் உரிமை, அது என்னுடையது சம்பந்தப்பட்டது. ஏன்னா என் பணத்துல இருந்தா நான் கொடுக்கேன், உன் பணத்துல இருந்து நான் என்ன செய்யல, கொடுக்கல. லாபமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் அது எனக்கு தான் அப்படிங்கிறத ஆண்டவர் இந்த காரியத்துல இந்த இடத்துல தெளிவாக இந்த உரிமையாளர் உவமையிலிருந்து கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இந்த உவமையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் என்ன? இதுதான் இந்த உவமை, சரியா? இந்த உவமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன அப்படிங்கிறத ஒரு 5 காரியத்தை நம்ம வேகமாக பார்க்க போகின்றோம். முதலாவது காரியம், இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன அப்படின்னா, கடவுளின் நீதியில் அநியாயம் இல்லை. கடவுளின் நீதியில் அநியாயம் இல்லை. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனத்தை நம்ம திரும்பவும் வாசித்து பார்ப்போம் என்றால், நம்ம அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு பணம். காலையில வந்தவனுக்கும் ஒரு பணம் தான் சம்பளம், சாயங்காலம் வந்தவனுக்கும் ஒரு பணம் தான் சம்பளம். ஏன் ஆண்டவர் இப்படி கொடுக்கிறார் யோசித்து பாருங்கள். அந்த காலையில வந்தவனுடைய மனநிலைமையிலிருந்து யோசித்து பார்த்தா உண்மையிலேயே இது என்னது, தப்பு தான், அப்படிதானே? உண்மையிலேயே அவனுடைய மனநிலைமையிலிருந்து யோசித்து பார்த்தா தப்பு தான். கடவுளின் பார்வையில் இது சரி. எப்படி சரி என்றால், நான் சொல்லுகிறேன், இங்கு பாருங்க, ஒவ்வொரு பணியாளரும் சந்தை வெளிக்கு போய் எதற்காக நிக்காங்கன்னா, தனக்கு யாராவது வேலை தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆவலோடு நிக்கிறாங்க. வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட போய் நிக்கல. யாருமே தங்களுக்கு என்ன செய்யல, வேலை கொடுக்கவில்லை. அங்க பாருங்க, மத்தேயு 20ஆம் அதிகாரம் 7வது வசனம் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலை இடவில்லை என்றார்கள். யாருமே எங்களுக்கு வேலை கொடுக்கல ஆண்டவரே, ஆகையினாலதான் யாராவது வேலை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆனாலும் நாங்க என்ன செய்கிறோம், அந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கு அவர்களுடைய மனநிலைமையை நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப ஆண்டவர் இந்த இடத்துல செய்தது என்னதுதான், சரியான ஒரு காரியம்தான். அவங்க வீட்டுக்கு போகல, தங்களுக்கு யாருமே வேலை தரலன்னு சொல்லி வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிருக்கலாம். அவங்க அப்படி செய்யல. யாராவது கண்டிப்பா வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்தார்கள். நேரம் போனாலும் பரவாயில்ல, ஒருவேளை இருட்டுல நமக்கு வேலை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க காத்து கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் இந்த இடத்துல ஆண்டவரின் நீதி என்பது எல்லோருக்கும் சமமாக காணப்பட்டதை ஒழிய இது அநியாயமாய் நாம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல இன்னொரு குணம் வெளிப்படுகிறது. அந்த உரிமையாளரின் தாராள குணம் வெளிப்படுகிறது, ஜெனரோசிட்டி.
அந்த உரிமையாளர் நினைச்சிருந்தா முந்தி வந்தவங்க சொன்னது போல முந்தி வந்தவங்களுக்கு 600 ரூபாயும் பின்னால வந்தவங்களுக்கு கடைசியா வந்தவங்களுக்கு 300 ரூபாயும் கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த உரிமையாளர் அப்படி செய்யல. எல்லோருக்கும் தாராளமா இருக்கணும். ஏன்னா பிந்தி வந்தவங்களும் எதற்காக உழைக்கிறாங்க? வயிற்றுக்காக உழைப்பதற்காக காத்து கொண்டிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போனா ஒருவேளை யோசிச்சிருக்கலாம், சும்மா வெறுங்கையோட போனா பிள்ளைகள் அழுமே, நம்முடைய வீடு நம்முடைய குடும்பம் சோறு இல்லாம அழுமே அப்படின்னு சொல்லி யோசித்து கடை தெருவிலே நின்று கொண்டிருக்கலாம். அப்ப இதையெல்லாம் பார்த்த அந்த உரிமையாளன் பிழைப்புக்கு ஏற்ற கூலியை அந்த இடத்துல ஆண்டவர் கொடுக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். இப்ப எனக்கு அன்பானவர்களே, இந்த உரிமையாளர் என்பது யாரை ஒப்புமைப்படுத்தி ஆண்டவர் பேசுகிறார் என்றால் கடவுளை ஒப்புமைப்படுத்தி பேசுகிறார். உரிமையாளர் என்பது பிதாவாகிய கடவுள். வேலையாட்கள் என்பது ஆண்டவருக்காக வேலை செய்பவர்கள், ஆண்டவருக்காக ஊழியம் செய்பவர்கள், ஆண்டவர் கொடுத்த தாலந்தை பயன்படுத்துபவர்கள் என்று நம்ம வைத்துக் கொள்ளலாம். இப்படி இந்த காரியங்களை ஒப்புமைப்படுத்தி ஆண்டவர் போதிக்கிறார். அப்படி போதிக்கின்ற போது ஆண்டவர் இங்கு ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எல்லோருக்கும் சரிசமமாய் கொடுப்பது கடவுளுடைய தாராள குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆக இதில் நமக்கு ஒன்று புரிகிறது, கடவுளின் பார்வையில் இது அநியாயம் இல்லை, இது கடவுளின் நீதி அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிகிறது. இதை சுருங்கமாக ஒரே வார்த்தையில சொல்ல போனா, கடவுளின் நீதி என்பது தேவையின் அடிப்படையில் வேலையும் நீதியின் அடிப்படையில் கூலியும் கொடுப்பது. திரும்பவும் சொல்லுகிறேன், கடவுளின் நீதி என்பது தேவையின் அடிப்படையில் வேலை. அந்த இடத்துல நின்ன எல்லோருக்குமே வேலை தேவையாக இருந்தது. முந்தி வந்தவங்களுக்கும் வேலை தேவை, பிந்தி வந்தவங்களுக்கும் வேலை தேவை. ஆனா நீதியின் அடிப்படையில் கூலி எல்லோருக்கும் சொன்னபடி ஒரு பணம். முந்தி வந்தவங்களுக்கும் ஆண்டவர் ஒரு பணம் தான் பேசினாரு, பிந்தி வந்தவனுக்கும் அதே தொகை தான். அப்ப நீதியின் அடிப்படையில் கூலியாக இங்கு பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, உழைக்கின்றவர்களுக்கு முன்னுரிமை ஆண்டவர் கொடுக்கிறார், அல்லது உழைக்கின்றவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் அனுமதி உண்டு. உழைக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. சரியா? அங்கு நின்ற எல்லா வேலைக்காரர்களும் காலையில 6 மணிக்கு போனவங்களும் சரி, சாயங்காலம் 5 மணிக்கு போனவங்களும் சரி, யாராவது வேலை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எண்ணத்தோடு நின்றார்கள். வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். சோம்பேறிகளாய் அவர்கள் இல்லை. ஆண்டவர் கொடுத்த தாலந்துகளை இன்றைக்கு நாமும் நிறைய நேரங்கள்ல சோம்பேறித்தனத்தோடு மூடி வைத்துக் கொள்ளுகிறோம். அப்படி மூடி வைத்துக் கொண்டு நாம இருந்தா பரலோக ராஜ்யத்துல நம்ம போக முடியாது. உழைப்பவர்களுக்கு ஆண்டவர் முன்னுரிமை கொடுக்கிறார். ஆண்டவர் கொடுக்கிற தாலந்தையும் ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பையும் ஆண்டவர் கொடுக்கிற பதவியையும் சரியானபடி பயன்படுத்துகிறவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யத்துல முன்னுரிமை உண்டு, அனுமதி உண்டு. அந்த உழைப்பாளிகள் எல்லோருமே உழைப்பதை மட்டும்தான் தங்கள் கருத்தில் நோக்கமாக இருந்தார்கள்.
சோம்பேறித்தனமாக அவர்கள் இருக்கவில்லை. ஆகவே நாம இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். இந்த உவமை இரண்டாவது நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும். சோம்பேறித்தனம் நம்மிடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாவது நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், கடவுளின் தோட்டத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை, அல்லது கடவுளின் பார்வையில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை. இதை எப்படி நம்ம வைத்துக் கொள்ளலாம், எப்படி நம்ம பார்க்கலாம்னா, ஒண்ணு, எல்லோருக்கும் சரிசமமா ஒரே பணம் கொடுத்தது, அது ஒரு காரியம். ரெண்டாவது, ஆண்டவர் இங்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். உரிமையாளர் எப்படி பேசுகிறார் பாருங்க. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 13வது வசனம். அவர்களில் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. எல்லாரும் அந்த உரிமையாளனை எதிர்த்து கேள்வி கேட்காங்க, முறுமுறுக்காங்க, பொறாமப்படுதாங்க. பொறாமப்பட்டவனையும் பார்த்து உரிமையாளன் என்ன வார்த்தை சொல்லுகிறார்? சிநேகிதனே. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கிரேக்க வார்த்தை இதற்கு என்ன பயன்படுத்தப்படுகிறது என்றால், ஹெய்டரோஸ் அப்படின்னு சொல்லுகிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. HEITEROS, ஹெய்டரோஸ் அப்படின்னா என்னன்னா, என்னோடு கூட பணி செய்பவனே அல்லது என் தோழனே அப்படின்னு சொல்லி பொருள். இங்கு உரிமையாளரும் பணியாளை எப்படி பார்க்கிறார் என்றால், அவனும் நானும் ஒன்றுதான். ஒருவேளை நான் இந்த திராட்சை தோட்டத்துக்கு உரிமையாளனா இருக்கலாம், ஓனரா இருக்கலாம், ஆனா நானும் பணியாளன் தான் அப்படிங்கிறத அந்த உரிமையாளர் அந்த வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அப்ப அங்க எஜமான் அடிமைக்காரன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு அங்க இல்லை, அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு அங்க இல்லை. இப்ப கடவுளின் பார்வையில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு இந்த உவமையிலிருந்து மூன்றாவதாக நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அடுத்ததாக நான்காவது என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்றால், எதிர்பார்ப்பு இல்லாத சீடத்துவம். நம்ம ஏற்கனவே சீடத்துவத்தை குறித்து தான் ஒவ்வொரு உவமையிலும் பார்க்கின்றோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் முழுவதுமே சீடத்துவத்தை மையப்படுத்துகிறது. தொடர்ச்சியாக இங்கும் சொல்லப்படுகிற காரியம் சீடத்துவத்தை மையப்படுத்துகிறது. எப்படிப்பட்ட சீடத்துவமாம்? எதிர்பார்ப்பு இல்லாத சீடத்துவம். பேதுரு கேட்ட கேள்விக்கு தான் இந்த பதில் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், அப்படிதானே? பேதுரு என்ன நோக்கத்தோடு கேட்டிருப்பார் பாருங்க. எல்லாரையும் விட 12 சீடர்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவுக்கு பின்பற்றி போனாங்க, அது உண்மை, அப்படிதானே? தன்னுடைய தகப்பன் எல்லாரையும் விட்டுட்டு போனாங்க. மத்தேயு லூக்கா 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பேதுரு இயேசு கூப்பிட்ட உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு போனார். இப்ப இதையெல்லாம் மனசுல வச்சு பேதுரு ஒருவேளை நினைத்திருக்கலாம், நமக்கு மட்டும் பரலோகத்துல சிறப்பான ஒரு இடம் கிடைக்கும், அல்ல சிறப்பான ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து அவர் கேட்டிருக்கலாம். அந்த எதிர்பார்ப்பு பேதுருவினிடத்திலே காணப்பட்டது, சீஷர்களிடத்திலே காணப்பட்டது. இது பொதுவாக மனிதர்களிடத்திலே காணப்படுகிற இயல்பு தான், அப்படிதானே? நாமளும் அப்படிதான். ஒரு வேலையை செய்கின்ற போது ஸ்பெஷலா ஒரு டார்கெட் நமக்கு கொடுத்து நீ இதை கண்டிப்பா முடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நாமளும் ஸ்பெஷலா தாராங்க நினைச்சு, நமக்கு ஸ்பெஷலா ஏதாவது தருவாங்க நினைச்சு ரொம்ப மும்முரமா செயல்படுவோம், ரொம்ப மும்முரமா செயல்படுவோம். ஆனா மாச கடைசியில அதே சம்பளம் தான் நமக்கு கிடைக்கும். இது பொதுவா மனித இயல்பு தான். ஆனா சீடத்துவ வாழ்க்கையில இந்த எதிர்பார்ப்பு என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான சீடத்துவம். அதை ஆண்டவர் இங்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி கற்றுக் கொடுக்கிறார் என்றால், மத்தேயு 20ஆம் அதிகாரம் 14, 15 இந்த இரண்டு வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனா இருக்கிறபடியால் நீ வன்கண்ணனா இருக்கலாமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புக்கு என்ன அடைமொழி கொடுக்கிறார் என்றால் பொறாமை. வன்கண்ணன் அப்படின்னா பொறாமன்னு சொல்லி அர்த்தம். அது ஒருவித பொறாமைக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். அப்போ நாமும் நிறைய நேரங்கள்ல எப்படி யோசிக்கிறோம் என்றால், நாம் முன்பதாக ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருக்காக பல காரியங்களை செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஆண்டவருக்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த பதவிகளில் இருந்து நன்மைகளை செய்கிறோம். அப்ப நாம சில நேரங்களை நினைப்போம், நான் முதலாவதாக ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு நன்மை, நான் ஆண்டவருக்கு நிறைய நன்மை செய்து விட்டேன், அப்போ பரலோகத்துல நமக்கு சிறப்பு வரவேற்பு உண்டு அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் எண்ணிக்கொள்ளலாம். இல்ல, எல்லோருக்குமே பரலோகத்தின் நித்திய வாழ்வு ஒன்றுதான். சரியா? நித்திய வாழ்வு என்பது எல்லோருக்குமே ஒன்றுதான். ஒருவேளை நாம சீக்கிரமா ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி வருகிற சந்ததி ரட்சிக்கப்படலாம். பிந்தி வந்தவங்களுக்கும் நித்திய வாழ்வு தான், முந்தி ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் நித்திய வாழ்வு தான். அதை தான் ஆண்டவர் இங்கு கற்றுக் கொடுக்கிறார். எந்த எதிர்பார்ப்பும் கடவுளுடைய வேலையில இருக்கக்கூடாது. நித்திய வாழ்வை ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி விட்டார். அது மட்டும்தான் நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். அதை தவிர தனி சிறப்பு, தனி வெகுமதி நமக்கு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு நாம் கடவுளுக்கு வேலை செய்யக்கூடாது. அதைத்தான் இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கடைசியாக ஐந்தாவது காரியமாக இந்த உவமை நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், பரலோகம் செல்ல ஆண்டவரின் கிருபை அவசியம். பரலோகம் செல்ல ஆண்டவரின் கிருபை அவசியம். இது நாம் எதன் மூலமாய் கற்றுக்கொள்ள முடியும் என்றால், பிந்தி வந்த வேலையாட்கள் மூலமாய் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 15 முதல் 16வது வசனம். பிந்தி வந்தவங்களுக்கும் ஒரு பணத்தை தான் அவர் கொடுக்கிறார். பிந்தி வந்தவங்களுக்கும் நித்திய வாழ்வு தான் கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல எதை குறிக்கிறது என்றால், அந்த உரிமையாளருடைய தாராள குணத்தை குறிக்கிறது, கிரேசியஸ் மனப்பான்மையை குறிக்கிறது. நம்முடைய ஆண்டவர் கிருபை பொருந்தியவர். நாம நினைக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் ஆண்டவருக்காக வேலை செய்கிறேன், ஊழியம் செய்கிறேன், பணி செய்கிறேன், இது எல்லாம் என்னை பரலோகம் கொண்டு போகும், அல்லது இது எல்லாம் எனக்கு பரலோகத்திலே தனி வரவேற்பை கொடுக்கும் என்று நினைக்கிறோம். இல்ல, கடவுளின் கிருபை இல்லாமல் யாரும் பரலோகம் போக முடியாது. அந்த பிந்தி அமர்த்தப்பட்ட வேலையாட்கள் அந்த உரிமையாளருடைய தாராள குணம் இருந்தபடியினாலதான் ஒரு பணம் பெற்றார்கள். அந்த தாராள மனப்பான்மை உரிமையாளரிடத்துல இல்லை என்றால் அவர்களுக்கு குறைவான சம்பளம் தான் கிடைக்கப்பட்டிருக்கும். ஆக பரலோகம் செல்வதற்கு ஆண்டவரின் கிருபை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. 5 காரியத்தை உங்களுக்கு சொன்னேன். முதலாவது பார்த்தோம், கடவுளின் நீதியில் அநியாயம் இல்லை என்று சொல்லி நமக்கு இந்த உவமை கற்றுக் கொடுக்கிறது. உழைக்க வேண்டும், உழைப்பவர்களுக்கு தான் பரலோகத்துல அனுமதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மூன்றாவது, கடவுளின் தோட்டத்துல ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை, பாகுபாடு எந்த வேற்றுமை என்பது இல்லை. நான்காவது, சீடத்துவ வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நமக்கு மட்டும் தனி வரவேற்பு, நமக்கு மட்டும் தனி பதவி அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஐந்தாவது, பரலோகம் செல்ல ஆண்டவரின் கிருபை அவசியம். என்னுடைய சொந்த வேலை, ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற இந்த ரட்சிப்பு, நான் ஆலயத்துக்கு போகிறேன், கடவுளுக்கு காணிக்க கொடுக்கிறேன், இது மட்டும் பரலோகம் கொண்டு சேர்க்க முடியாது. கடவுளின் கிருபை இருந்தால் மட்டுமே பரலோகம் செல்ல முடியும். ஒரு அறிஞர் இவ்வாறாக சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், நாம் ஆண்டவரிடம் எனக்கு இந்த வெகுமதியை அல்லது எனக்கு இந்த காரியத்தை நீர் தந்தால் மட்டுமே உமக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொன்னோம் என்றால், நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை, நம்முடைய அன்பு எங்கிருக்கிறது என்றால் வெகுமதியின் மீது இருக்கிறதே ஒழிய கடவுளின் மீது இல்லை. நான் இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன், ஆண்டவரிடம் நம்ம போய், ஆண்டவரே எனக்கு நீர் இந்த காரியத்தை பண்ணுனா மட்டும்தான் நான் உம்முடைய வார்த்தையின்படி நடப்பேன், உமக்கு கீழ்ப்படிவேன், நான் ரட்சிக்கப்பட்டு உமக்காக வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம் என்றால், நம்முடைய எதிர்பார்ப்பு எங்க இருக்கிறது, நம்முடைய அன்பு எங்க இருக்கிறது? நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியில் இருக்கிறதே ஒழிய கடவுளின் மீது இல்லை. அதுதான் இந்த உவமையினுடைய சாராம்சம். பேதுருவுக்கு ஆண்டவர் அதை கற்றுக் கொடுக்கிறார். எப்பா, கடவுளை மட்டுமே நீ நம்பு, கடவுளை மட்டுமே நீ சார்ந்திரு, ஆண்டவர் தருகிற நித்திய வாழ்வு மட்டுமே உனக்கு போதும். எல்லாவற்றையும் விட்டுட்டு வர்றதுனால உனக்கு தனி மகிமை, தனி சிறப்பு, தனி பதவி வேண்டும் என்று எதிர்பார்க்காதே அப்படிங்கிறதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? எப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்? பரலோகத்தின் நித்திய வாழ்வு மட்டுமே எனக்கு போதும், ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும் என்று இருக்கிறோமா? இல்லையே இன்னும் நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதனால பரலோகத்துல இன்னும் மேல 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 நான் போனோம் அப்படின்னு சொல்லி தேவையற்ற எதிர்பார்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சொல்லி யோசித்து பார்த்து நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இந்த உவமையில் காட்டிய நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த 5 காரியங்களை பின்பற்றி வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.